பழைய பல்லாவரம் பால்கேணி விநாயகர் கோவில் குளத்தை சீரமைத்து தரும்படி செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் மற்றும் தாம்பரம் மாநகராட்சி ஆணையர் மற்றும் பல்லாவரம் மண்டல அதிகாரிகள் அனைவருக்கும் பொதுமக்கள் சார்பாக கோரிக்கை. தாம்பரம் மாநகராட்சி பல்லாவரம் மண்டலத்திற்கு உட்பட்ட பழைய பல்லாவரம் 21வது வார்டு பிவிபி பிரதான சாலை ஒட்டி ஆயிரக்கணக்கான மக்கள் வணங்கி செல்லும் பிரசித்தி பிரபலமான பால்கேணி விநாயகர் கோவில் அருகில் பெரியகுளம் அமைந்துள்ளது. பொதுமக்களின் குடும்பம் சார்ந்த நல்லது கெட்டது இன்று வரை சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த கோவில் குளமானது மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவில் குளத்தை விட பெரிய அகண்ட பரப்பளவு கொண்ட குளமாக அமைந்துள்ளது. தற்போது பராமரிப்பு இல்லாமல் குப்பைகள், பிளாஸ்டிக் கழிவுகள், அழுக்கு மூட்டைகள், கடிந்த துணிகள் நிறைந்து பாசிகள் படர்ந்து மக்கள் பயன்படுத்த முடியாத நிலையில் கோவில் குளம் அசுத்தமாக உள்ளது. சுத்தம் செய்யாமல் இருந்தால் துர்நாற்றம் வீசும் நிலைக்கு கோவில் குளத்தின் தண்ணீர் கெட்டுவிடும் நிலை உள்ளது. ஆகையால் செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர், தாம்பரம் மாநகராட்சி ஆணையர் மற்றும் தனி உத்தரவு பிறப்பித்து பல்லாவரம் மண்டல அதிகாரிகள், துறை சார்ந்த அதிகாரிகள், பணியாளர்கள் மூலம் குளத்தை சீர்படுத்தி கழிவுகளை அகற்றி சீரமைத்து செய்து தரும்படி பொதுமக்கள் சார்பாகவும் நாம் தமிழர் கட்சி சார்பாகவும் கேட்டுக்கொள்கின்றோம்.